ஃப்ளாஸ்க் மாதிரி. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் போட்டுக்கலாம், பேப்பர் ஃபில்டர். இது பேப்பர் ஃபில்டர் போட்டுட்டு இப்போ இதில் காஃபி பவுடர் போட்டு ஹாட் வாட்டர் ஊற்றினா அது முதல்ல டிகாக்ஷன் இறங்கிடும் கீழே. ஸோ இது வேணும்னா இந்த ஃப்ளாஸ்க்குக்கு மூடி இருக்குது, அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோன்னா இது வந்து அந்த டிகாக்ஷன் சூடாகவே வச்சுக்கும். ஸோ இது ஒரு விதம். இப்போ நம்ம காஃபி பவுடர் போடலாம். இப்போ காஃபி பவுடர் போட்டாச்சு. இப்போ இது மேலே வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றணும். இப்போ இது மேலே நம்ம இப்போ நம்ம சூடாக தண்ணி ஊற்றிட்டு ஊற்றினோன்னா இது பாட்டே இறங்கிட்டுருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து இதை எடுத்துகிட்டு இந்த காஃபி இதை எடுத்துகிட்டு இந்த மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஃப்ளாஸ்க் மாதிரி. ஸோ டிகாக்ஷன் சூடாகவே இருக்கும். இந்த தண்ணி அப்படியே முள்ள டிகாக்ஷன் இறங்கிக்கும். ஸோ இது இன்னொரு வழி. இது ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி இருக்கும். இது பேர் தான் ஃப்ரெஞ்ச் ப்ரெஸ் காஃபி மேக்கர். இப்போ இது எப்படி இருக்குன்னா, இதில் நம்ம டிகாக்ஷன் போடுவோம்ல, நம்ம ட்ரெடிஷ்னல் காஃபி டிகாக்ஷன் போடுவோம்ல, அதே மாதிரி இதில் வந்து காஃபி பவுட்ரு போடணும். இப்போ நம்ம காஃபி பவுட்ரு போடலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் காஃபி பவுடர் போட்டு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிடுவோம், சுட தண்ணி. ஸோ இது அப்பப்போ நம்மளோட டிகாக்ஷன் போடுவோம்ல, அதே மாதிரி தான். பட் இது என்னென்னா, நம்ம தண்ணி ஊற்றிட்டு இது மாதிரி ஒரு ப்ரெஸ் இருக்கும், இதை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணணும், அவ்வளோதான். இதை வச்சு உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா, இப்படி உள்ளே வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோம்னா வேணுங்கிறப்போ ஜக்கு மாதிரி இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ஊற்றிக்கலாம். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு வெறும் தண்ணி மட்டும் வரும், டிகாக்ஷன் மட்டும் வரும்.